எவ்வளோ ஆசையாக ஓடி வந்திருப்ப குழந்தைய பார்க்கணும் கொஞ்சம்னுட்டு. ஆனால் முகத்தை கூட காட்ட விடாம வெளியே பற்றி விட்டுட்டீங்களே. எனக்கு எத்தனை வேதனை நொண்டு எவ்வளோ வேதனையோடு வீட்டுக்கு வந்துருப்பா. என் பேத்தியை கண்ணில் கட்டினா போதுப்பா, அதில் கூட என்ன சொல்ல முடியல. செல்லக்குட்டியை நீ பார்த்தா போதுப்பா, வேறு எதுவுமே வேணாம். கையெடுத்து உங்களை கும்பிட்றேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மேரியம்மா வந்து பேத்தியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஷீலா வீட்டுக்கு வந்தது. ஷீலா வந்து மேரியம்மா விரட்டி விட்டாங்க. அது நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. எனக்குமே அதில் உடன்பாடு இல்லை. மேரியம்மா உள்ளே கூப்பிட்டு பேத்தியை காட்டணும் அப்படின்னு, அவங்க மேலே என்னதான் கோவம் இருந்தாலும் பேத்தியை காட்டாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நானும் நினச்சேன். ஆனால் ஷீலாக்கு ரொம்ப கோபம் அதிகமாக இருந்ததுனால என்னால் எதுவும் பண்ண முடியல. ஏன்னா ஷீலா டென்ஷன் ஆகக்கூடாது, கத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நானுமே அமைதியாக இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. ஷீலாவோட கோவம் வந்து போக போக காணாமல் போயிடும். அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா மேரிமா வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். மேரிமா இல்லை, வெளியே எங்கேயோ போயிருக்காங்க போல. இப்போ எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னா, ஷீலாக்கு ஷீலாவோட பழைய டிக்டாக் ஃப்ரெண்டு ஒரு 3 பர்னர் கேஸ் ஸ்டவ் வந்து கிஃப்டாக கொடுத்துருந்தாங்க. அந்த வீடியோ நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. எங்க கிட்ட இருக்க அந்த அடுப்பு வந்து ஓரளவுக்கு நல்ல கண்டிஷனாக தான் இருந்தது. அதை வந்து மேரிமாக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஷீலா கூட நீ உன்னோட விருப்பம், நீ என்ன வேணா பண்ணிக்க அப்படின்னு சொல்லியிருந்தது. இதுதான் நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்த அந்த அடுப்பு. இது வந்து கொஞ்சம் பழசாக தான் இருக்கு. அப்புறம் எதுக்காக இதை மேரிமாக்கு கொடுக்குறீங்க, புதுசாக வாங்கி கொடுக்கலாமே அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, மேரியம்மா ஏற்கனவே வச்சிருக்கிற அடுப்பை நீங்க பாத்தீங்கன்னா நீங்க அந்த கேள்வி கேட்க மாட்டீங்க. ஏற்கனவே ஒன்று வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்ல தான் இருந்தேன். சூழ்நிலை வாங்கி கொடுக்க முடியாம போச்சு. இதுதான் வந்து மேரியம்மா வச்சிருக்கிற அடுப்பு. பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், ரொம்பவே துருப்பிடிச்சி ரொம்ப மோசமான கண்டிஷன்ல இருக்கு. பால் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். காஃபி பால் வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இது வந்து ரொம்பவே மோசமான கண்டிஷன்ல இருக்கு. உள்ள இருக்கக்கூடிய அந்த ஸ்டாண்ட் மட்டும் இல்லாம உள்ள அந்த பைப்பு எல்லாமே கம்ப்ளீட்டாவே துருப்பிடிச்சி ரொம்பவே மோசமான கண்டிஷன்ல இருக்கு. கேஸ் அடுப்பு வந்து இந்த அளவுக்கு வீக்கா வச்சுக்க கூடாது, சேஞ்ச் பண்ணிடணும். ஆனா மேரியம்மா சேஞ்ச் பண்ணாம அதே வச்சுட்டு இருக்காங்க. அதனால வந்து நாங்க யூஸ் பண்ற அந்த கேஸ் அடுப்பு வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் டேமேஜா இல்ல. கேஸ் லீக்கேஜ் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் பெருசா எதுவும் இல்ல. நாங்க வச்சிருக்கிற அடுப்பை விட இது ரொம்பவே மோசமான கண்டிஷன்ல இருக்கு. அதனால இதான் மேரிமா கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நான் மேரிமா கிட்ட கொடுக்கறதுக்காக வந்திருந்தேன். மேரிமா வந்துட்டாங்க போல. மேரிமா,
ஷீலா பார்த்துட்டு வர சொன்னிச்சாப்பா?
ஷீலா பார்த்து வர சொல்லல. உங்க அடுப்பு ரொம்பவே துருப்பிடிச்சிருந்தது இல்ல, அதனால நாங்க யூஸ் பண்ற அடுப்பு வந்து உங்களுக்கு கொண்டு வந்துட்டோம்.
ஆமாம்.
இது பாருங்க, ஓரளவுக்கு நல்ல கண்டிஷன்ல தான் இருக்கு.
ஆ, அப்போ உங்களுக்கு?
எங்களுக்கு வந்து ஷீலாவோட ஃப்ரெண்டு வந்து ஒரு 3 பர்னர் கேஸ் அடுப்பு வந்து ஃப்ரீயா கொடுத்து கிஃப்டா கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ
3 பர்னர் கேஸ் அடுப்பு அது கிட்டத்தட்ட 9000 ரூபா பெறும். நல்ல குவாலிட்டியானது தான். அதனால இதை நீங்க வச்சுக்கோங்க. இது வந்து நல்ல இதாக தான் இருக்கு. அதை விட அது ரொம்ப மோசமான கண்டிஷன்ல இருக்கு.
ஆ
நீங்க இதை வச்சுக்கோங்க, இது உங்களுக்கு நல்லா இருக்கும்.
சரி, எனக்கு இந்த அடுப்பு இல்லாட்டி பரவாயில்லப்பா. என் பேத்தியை பார்த்தா போதுப்பா எனக்கு. அடுப்பு இல்லாட்டி கூட பரவாயில்ல, சோறு இல்லாட்டி கூட பரவாயில்ல.
பேத்தியை நீங்க பார்க்க தான் போறீங்க தெரியுமா? நான் இல்ல பார்க்க முடியாதுன்னு நான் சொல்லவே இல்லை. வச்சிருக்கிற அடுப்பு வந்து ரொம்பவே அது மோசமான கண்டிஷன்ல இருக்கு. எப்ப வேணா அது வந்து ஃபயர் ஆக கூட சான்ஸ் இருக்கு. அந்த அளவுக்கு மோசமா இருக்கு. ஷீலா இன்னுமே உங்க மேல கோபமா தான் இருக்கு.
நான் எப்போ தான் என் செல்லக்குட்டியை பேத்தியை பார்க்கறது?
ஒன்னும் கவலைப்படாதீங்க. எனக்கு ஒரு 2 நாள் டைம் கொடுங்க. அதுக்குள்ள உங்களை நான் கூட்டு போய் ஷீலா கிட்ட கொண்டு போய் விட்டுறேன். இப்ப கூட்டு போனா அன்னைக்கு எந்த மாதிரி விரட்டுச்சோ அதே மாதிரி தான் விரட்டும்.
சரி சரி. ம்
நான் அதுக்கப்புறம் வந்து நான் தடுக்கவும் முடியாது. அது டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு இருக்காங்க, கத்தக்கூடாதுன்னு இருக்காங்க. நான் என்னதான் பேசுவேன் அதுக்கிட்ட சொல்லுங்க.
சரி சரி.
ஷீலா விருப்பப்படி ஆகட்டுமா? என்ன என் குழந்தை எங்கேயும் போகாது, என்னை தேடி வரும். சொல்லு பார்க்கலாம். உங்கள் முன்னாடி தானே ஷீலா வீட்டை விட்டு வெளியே துரத்துச்சு. எப்படி நான் அந்த வீட்டுக்கு வருவேன்? இல்லை கூட காத்த முடியாது, பேத்தியை நீ பார்க்க வேண்டாம்னு சொல்லி எப்படி மறக்க மறக்க நான் வருவேன்? அது என்னைக்கு கூப்பிடுதோ அன்னைக்கு தானே வருவேன் சாமி, நான் வரமாட்டேன்.
சரி மேரிம்மா, ஷீலாவே உங்களை கூப்பிடுவோம், அதுக்கு நான் கேரண்டி. சரியா? நீங்க அவசரப்படாதீங்க. அது மாதிரி இன்னொன்று என்னன்னா, அந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துருந்தாங்க. பார்த்துட்டு ஷீலாவே நிறைய பேர் திட்டிருந்தாங்க. உங்களுக்கு என்னதான் வந்து உங்க மேரிமாவும் கூட இருந்தாலும் இல்லாட்டாலும் நீங்க வந்து ஒரு பாட்டிக்கிட்ட பேத்தியை காட்டாம துரத்துறது வந்து ரொம்ப பாவம். அவங்களோட ஆசீர்வாதம் வந்து அந்த பேத்திக்கு வேணும், உங்க குழந்தைக்கு வேணும். அதனால வந்து அவங்கள துரத்தாதீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. உங்களையும் கூட ஒன்று ரெண்டு பேர் திட்ட தான் செஞ்சிருந்தாங்க. ஷீலா பண்ண கரெக்ட் தான், அவங்கள விரட்டுங்க, வெளியே காட்டாதீங்க அப்படின்னு சில பேர் சொல்லியிருந்தாங்க. அது அவங்களோட ஆதங்கம், ஷீலாவோட மனநிலையில இருந்து பாக்குறவங்க. உங்களோட மனநிலையில இருந்து பாக்குற நிறைய பேர் ஷீலாட்ட தான் பேசியிருந்தாங்க. ஷீலா அப்படி பண்ணாதம்மா, உள்ள கூப்பிட்டு காட்டு பேத்திய அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோ எல்லாம் பாக்குறவங்க மனநிலை எப்படி மாறுச்சோ அதே மாதிரி ஷீலாவோட மனநிலை மாறும். கண்டிப்பா உங்களை கூப்பிட்டு பேத்தியை பார்க்க சொல்லும். சரிங்களா? கோவம் குறையிற மாதிரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க டெய்லி கூட வந்து பாருங்க, உங்களை யாரும் தடுக்க போறது கிடையாது. சரி, உள்ள வாங்க.
ஆ
அந்த கேஸ் அடுப்பு இருக்க நிலையை பாருங்க. நீங்க வெளியில உள்ள ஸ்டாண்ட் துருப்பிடிச்சினாலும் பரவாயில்ல, உள்ள அந்த போற அந்த பைப்பு அந்த இந்த பாருங்க, அந்த இதை கழட்டுங்க, அது கொடுங்க.
ஆ எல்லாமே துருப்பிடிச்சுதா. ஆ
இப்படி இருந்துச்சுன்னா முதல்ல நெருப்பே உங்களுக்கு வராத வெளியே.
அனலே வரதில்லை, அதில் மினுக்கு மினுக்குன்னு சரி அப்படியே நான் ஓட்டிகிட்டு இருக்கிறேன்.
இதை நீங்க சர்வீஸ் பண்ண கொண்டு போனீங்கன்னா அப்புறம் திட்டுவாங்க, இதெல்லாம் கொண்டு வரீங்களே அப்படின்னு.
ஆ
அது மாதிரி ரொம்ப மோசமான கண்டிஷன். முதல்ல நெருப்பு வரல, இங்க பாருங்க, நெருப்பு வரல அப்படின்றத தாண்டி இது ரொம்ப அபாயம், எப்ப வேணா ஃபயர் ஆயிரும்.
ம் ம்
இதை வந்து வர்றவங்ககிட்ட இறக்கி கூட போட்டுருங்க. இது நீங்க சர்வீஸ் கூட திரும்ப எடுக்க மாட்டாங்க. போட்டுட்டு நீங்க அதை மாட்டி தந்துடுறேன்.
என் பேத்தியை கண்ணில் கட்டினா போதுப்பா. எல்லாம் மிட்டாய் கொடுத்தவங்க, லட்டு கொடுத்தவங்கெல்லாம் கேட்குறாங்க, கேக் கொடுத்தவங்கள பேத்தியை போய் பார்த்தீங்களா, பொண்ணு மாதிரி இருக்குதா இல்லை மருமக நாட்டு இருக்குதா, யார் ஜாடியில் இருக்குதுன்னு கேட்குறாங்க. அதில் கூட என்ன சொல்ல முடியல. செல்லக்குட்டியை நீ பார்த்தா போதுப்பா, வேறு எதுவுமே வேணாம். கையெடுத்து உங்களை கும்பிட்றேன்.